அஸ்ஸலாமு அலைக்கும் இன்று ஒரு ஜாரதி பயணம் இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னா ஆத்தங்கரை பள்ளிவாசம் இருக்காதுன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சந்தன கூட நிகழ்ச்சி நடைபெறுகிறது அந்த வீடியோவை தான் இப்போ பார்க்குறீங்க முழுமையாக வீடியோ பாருங்கள் அஸ்லாம் டிவி ஆத்தங்கரை பள்ளிவாசம் இங்கு இறைநேசர்களாகிய செய்யவே ஃபாத்திமா அவர்களும் அவரது கணவர் ஷேக் முகமது வலியுல்லா அவர்களும் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் அனைத்து சமய மக்களும் வந்து செல்லும் தலமாக திகழ்கிறது ஆத்தங்கரை பள்ளிவாசல் இங்கு அடங்கியுள்ள அலி ஃபாத்திமா நாயகி அவர்கள் தம் கணவர் ஷேகுனா ஷேக் முகமது அவர்கள் மீது அளவற்ற அன்பு வைத்திருந்தார்கள் எல்லா வகையிலும் அல்லாவின் பேரருளால் பெருமானார் நபிகள் நாயகம் சல்லல்லாக வலைவ செல்லம் அவர்கள் காட்டிய வழியிலும் தம் கணவருக்கு கட்டுப்பட்டு இல்லறம் நடத்தக்கூடியவராக திகழ்ந்தார் சையத் அலி ஃபாத்திமா அவருக்கு தாய் தந்தை குரு எல்லாமும் அவரது கணவர் ஏன் அவரது உலகமே அவருக்கு அவரது கணவர் தான் அவர்கள் இருவரும் அப்பகுதி மக்களிடம் இனிய மார்க்கமாம் இஸ்லாத்தின் மேன்மைகளை எடுத்து கூறி ஆற்றி வந்தார்கள் இந்நிலையில் ஒரு நாள் சையத் அலி ஃபாத்திமா தண்ணீர் எடுப்பதற்காக ஆற்றங்கறைக்கு சென்று விட்டு திரும்பி வந்து பார்த்தபோது அவரது கணவர் ஹஜரத் ஷேக் முகம்மது அவர்கள் உயிரிழந்த நிலையில் இருந்தார் அருகில் பாம்பு ஒன்று பழமெடுத்து நின்று கொண்டிருந்தது இறைவன் அந்த பாம்பு பேசும் மொழியை புரிந்து கொள்ளும் ஆற்றலை சையது பாத்திமா அவர்களுக்கு அவர்களுக்கு வழங்கியிருந்தால் அந்த பாம்பு அல்லாஹின் உத்தரவு கொண்டு நான் பேசுகிறேன் நான் தான் தங்கள் கணவர் ஷேக் முகமது அவர்களை தீண்டினேன் நானாக தீண்டவில்லை அல்லாஹ் உத்தரவுப்படியே அது நடந்தது என்று தம் அருமை கணவரை இழந்து கண்ணீர் விட்டு அழுகபடி நின்றிருந்த செய்யபலி பாத்திமா அல்லாஹ் தமக்கு விதித்ததை ஏற்றுக்கொண்டார் எனினும் தம் கணவரின் பிரிவை தாங்க முடியாதவராக தம் கணவரைப் போலவே அதே பாம்பினால் தீண்டப்பட்டு தானும் உயிர் பிரிய வேண்டும் என்று அல்லாஹிடம் வேண்டினார் அதன்படியே நடந்து அவர் உயிரும் கணவரின் உடல் அருகிலேயே அவரும் அந்த பாம்பும் அங்கேயே அவர்களுக்கு மெய்காப்பாடராக தங்கிவிட்டது என்று இந்த தலம் பற்றி வாய்வழி வரலாறு சொல்லப்பட்டு வருகிறது நெடுங்காலமாக செய்ய பாத்தினா ஏற்பாடி இப்ராஹிம் பாதுஷா அவர்களின் காலத்தில் கேரளாவின் கொடுங்கலூரில் இருந்து திருவனந்தபுரம் வழியாக தமிழகத்திற்கு வந்தவர் அவருக்கு ஐந்து சகோதரிகள் அவர்களின் சகோதரி தான் திருவனந்தபுரம் பீமா பள்ளியில் அடங்கியுள்ள பீமா உம்மா செய்யதலி ஃபாத்திமா இரண்டாவது சகோதரி மூன்றாவது சகோதரி திசையின் விளை ஆத்தங்கரை ஆகிய இரண்டுக்கும் இடையில் அமைந்துள்ள ஆலங்குளத்தில் உள்ள சின்ன பிள்ளை நாச்சியார் அம்மா நான்காவது சகோதரி குஜராத்திலும் ஐந்தாவது சகோதரி மகாராஷ்டிராவிலும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிறார்கள் இப்பகுதி மக்கள் ஆண்டுதோறும் மாதம் புறை இருபத்தி ஏழில் இங்கு கந்தூரி விழா நடைபெறுகிறது இந்நிகழ்வில் ஜாதி மத பேதமற்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கிறார்கள் இறைப்பணியில் தம்மை இதுபோன்று அர்ப்பணித்துக் கொண்ட நல்லடியார்களின் நினைவை போற்ற வேண்டும் ஆனால் தர்காக்களில் வணங்குவதை தவிர்க்க வேண்டும் ஆம் வணக்கத்திற்குரியவன் ஏக இறைவன் ஒருவனே அஸ்ஸலாம் அலைக்கும் கணவனுக்காக <tries> செய்தார் அவரது முகமது நல்லடக்கம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அனைத்து சமய மக்களும் வந்து செல்லும் மத நல்லிணக்க தலமாக திகழ்கிறது ஆத்தங்கரை பள்ளிவாசம் இங்கு அடங்கியுள்ள செய்யதலி பாத்திமா நாயகி அவர்கள் தம் கணவர் ஷேகுனா அவர்கள் மீது அழகற்ற அன்பு வைத்திருந்தார்கள் எல்லா வகையிலும் அல்லாவின் பேரருளால் பெருமானார் நபிகள் நாயகம் செல்லல்லாக வளைவ செல்லம் அவர்கள் காட்டிய வழியில் தம் கணவருக்கு கட்டுப்பட்டு இல்லறம் நடத்தக்கூடியவராக திகழ்ந்தார் சையத் அலி ஃபாத்திமா அவருக்கு தாய் தந்தை குரு எல்லாமும் அவரது கணவர் ஏன் அவரது உலகமே அவருக்கு அவரது கணவர் தான் அவர்கள் இருவரும் அப்பகுதி மக்களிடம் இனிய மார்க்கமாம் இஸ்லாத்தின் மேன்மைகளை எடுத்துக் கூறி ஆற்றி வந்தார்கள் இந்நிலையில் ஒரு நாள் அலி ஃபாத்திமா எடுப்பதற்காக ஆற்றங்கரைக்கு சென்று விட்டு திரும்பி வந்து பார்த்தபோது அவரது கணவர் ஹஜரத் ஷேக் முகமது அவர்கள் உயிரிழந்த நிலையில் இருந்தார் அருகில் பாம்பு ஒன்று படம் எடுத்து நின்று கொண்டிருந்தது இறைவன் அந்த பாம்பு பேசும் மொழியை புரிந்து கொள்ளும் ஆற்றலை செய்யலி பாத்திமா அவர்களுக்கு வழங்கியிருந்தான் உத்தரவு கொண்டு நான் பேசுகிறேன் தங்கள் கணவர் ஷேக் முகமது அவர்களை தீண்டினேன் நானாக தீண்டவில்லை அல்லாஹ் உத்தரவுப்படியே அது நடந்தது என்று தம் அருமை கணவரை இழந்து கண்ணீர் விட்டு அழுதபடி நின்றிருந்த செய்யதலி பாத்திமா அல்லா தமக்கு விதித்ததை ஏற்றுக்கொண்டார்கள் எனினும் தம் பிரிவை தாங்க முடியாதவராக தம் போலவே பாம்பினால் தீண்டப்பட்டு என்று அல்லாவிடம் வேண்டினார் அதன்படியே நடந்து அவர் உயிரும் பிரிந்தது கணவரின் உடல் அருகிலேயே அவரும் அந்த பாம்பும் அங்கேயே அவர்களுக்கு மெய்க்காப்பாளராக தங்கிவிட்டது என்று இந்த தலம் பற்றி வாய்வழி வரலாறு சொல்லப்பட்டு வருகிறது நெடுங்காலமாக செய்யும் பாத்திமா இப்ராஹிம் பாதுஷா அவர்களின் ஆட்சிக்காலத்தில் கேரளாவின் கொடுங்கலூரில் இருந்து திருவனந்தபுரம் வழியாக தமிழகத்திற்கு வந்தவர் அவருக்கு ஐந்து சகோதரிகள் அவர்களின் மூத்த சகோதரிதான் திருவனந்தபுரம் பீமா பள்ளியில் அடங்கியுள்ள பீமா உம்மா செய்யதலி பாத்திமா இரண்டாவது சகோதரி மூன்றாவது சகோதரி விசையின் விளைவு ஆத்தங்கரை ஆகிய இரண்டுக்கும் இடையில் அமைந்துள்ள ஆலங்குளத்தில் உள்ள சின்ன பிள்ளை நாச்சியார் நான்காவது சகோதரி குஜராத்திலும் ஐந்தாவது சகோதரி மகாராஷ்டிராவிலும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிறார்கள் இப்பகுதி மக்கள் ஆண்டுதோறும் ரவியுல் அவ்வல் மாதம் துறை இருபத்தி ஏழில் இங்கு தந்தூரி விழா நடைபெறுகிறது இந்நிகழ்வில் ஜாதி மத பேதமற்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கிறார்கள் இறைப்பணியில் தம்மை இது போன்று அர்ப்பணித்துக் கொண்ட நல்லடியார்களின் நினைவை போற்ற வேண்டும் ஆனால் தர்காக்களில் வணங்குவதை தவிர்க்க வேண்டும் ஆம் வணக்கத்திற்குரியவன் ஏக இறைவன் ஒருவனே அஸ்லாம் அலைக்கும் ஆத்தங்கரை இங்கு இறை நேசர்களாகியலி பாத்திமா அவர்களும் அவரது கணவர் ஷேக் முகமது வலியுல்லா அவர்களும் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் அனைத்து சமய மக்களும் வந்து செல்லும் மத நல்லிணக்க தலமாக திகழ்கிறது ஆத்தங்கரை பள்ளிவாசல் இங்கு அடங்கியுள்ள சையதலி ஃபாத்திமா நாயகி அவர்கள் தம் கணவர் ஷேகுனா ஷேக் முகமது அவர்கள் மீது அழகற்ற அன்பு வைத்திருந்தார்கள் எல்லா வகையிலும் அல்லாவின் பேரருளால் பெருமானார் நபிகள் நாயகம் சல்லல்லாக வலகிவ செல்லம் அவர்கள் காட்டிய வழியிலும் தம் கணவருக்கு கட்டுப்பட்டு இல்லறம் நடத்தக்கூடியவராக திகழ்ந்தார் சையத் அலி ஃபாத்திமா அவருக்கு தாய் தந்தை குரு எல்லாமும் அவரது கணவர்தான் ஏன் அவரது உலகமே அவருக்கு அவரது கணவர்தான் அவர்கள் இருவரும் அப்பகுதி மக்களிடம் இனிய மார்க்கமால் இஸ்லாத்தின் மேன்மைகளை எடுத்து கூறி பணியாற்றி வந்தார்கள் ஒரு நாள் அலி தண்ணீர் எடுப்பதற்காக ஆற்றங்கரைக்கு சென்று விட்டு திரும்பி வந்து பார்த்தபோது அவரது கணவர் ஹசரத் ஷேக் முகமது அவர்கள் உயிரிழந்த நிலையில் இருந்தார் அருகில் பாம்பு ஒன்று படம் எடுத்து நின்று கொண்டிருந்தது இறைவன் அந்த பாம்பு பேசும் மொழியை புரிந்து கொள்ளும் ஆற்றலை செய்யலி பாத்திமா அவர்களுக்கு வழங்கியிருந்தார் அந்த பாம்பு அல்லாஹின் உத்தரவு கொண்டு நான் பேசுகிறேன் நான் தான் தங்கள் கணவர் ஷேக் முகமது அவர்களை தீண்டினேன் நானாக தீண்டவில்லை அல்லாஹ் உத்தரவுப்படியே அது நடந்தது என்று தன் அருமை கணவரை இழந்து கண்ணீர் விட்டு அழுகபடி நின்றிருந்த செய்யது அலி ஃபாத்திமா அல்லாஹ் தமக்கு விதித்ததை ஏற்றுக்கொண்டார் எனினும் தம் கணவரின் பிரிவை தாங்க முடியாதவராக தம் கணவரைப் போலவே அதை பாம்பினால் தீண்டப்பட்டு தானும் உயர் பிரிய வேண்டும் என்று அல்லாஹிடம் வேண்டினார்